Cholan. ஐயோ சாமி நீ எனக்கு வேண்டாம், பொய் பொய்யா சொல்லி ஏமாத்தனது போதும். இன்னைக்கு இதை தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரும் மனசுக்குள்ளே பாடிட்டு இருக்காங்க. வெளிப்படையாக பாட முடியாதுங்க. இந்த அரசுக்கு எதிராக என்னைக்காவது நம்மளால் கருத்து சொல்ல முடியுதா? கருத்து சுதந்திரத்துக்கு இந்த அரசாங்கம் என்னைக்காவது மதிப்பளித்து இருக்கிறதா? தவறை சுட்டி காட்டினா உள்ள தூக்கி போடுறது தானே இவங்களுடைய வேலையாக இருக்குது. அதனால் மக்களில் இருந்து சமூக வலைதளத்தில் கருத்து சொல்கிறவங்க வரைக்கும் இன்றைக்கி எல்லாம் அரண்டு போய் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டு ஆண்டு காலம் வந்து பார்த்திங்கன்னா திமுக கருத்து சுதந்திரத்தை பற்றி தான் பேசிகிட்டே இருக்கும். அதுலேயும் மத்திய அரசாங்கமானது ஏதாவது தப்பு பண்ணிடுச்சின்னு வச்சுங்களேன், உடனடியாக அதற்கான கண்டனங்களை தெரிவிக்கின்ற தமிழக அரசாங்கம் தமிழகத்தில் நிகழ்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது நமக்கு தாங்க ஆப்பு வைக்குது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறாங்க. பாமக ஏற்கனவே சட்டப்பேரவை நடக்கின்ற பொழுது ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மின்சார கட்டணத்தை உயர்த்த போகிறாங்க, அதனால் இதை திரும்ப பெறணும், தயவு செய்து மின்சார கட்டணத்தை திரும்ப பெறுங்க அப்படின்னு அன்றைக்கி சொன்னாங்க. ஆனால் சட்டப்பேரவையில் தமிழக அரசாங்கம் வந்து இந்த மின்சார கட்டண உயர்வு தொடர்பாக எதுவுமே பேசலை. ஏன் பேசலை? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலானது நடந்து கொண்டு இருந்தது. அந்த தருணத்தில் மின்கட்டண உயர்வை பற்றி ஏதாவது வாய் திறந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. அதற்காக தான் சட்டப்பேரவையில் மின்கட்டணம் உயர்த்த போகிறீங்களா இல்லையா? இந்த ஆண்டு ஒன்றாம் தேதியிலிருந்து, குறிப்பாக ஜூலை ஒன்றாம் தேதியில இருந்து அதை அறிவிக்க போகிறீங்களா இல்லையா? இந்த மின்கட்டண உயர்வு என்பது பார்த்தீங்கன்னா ஏழை எளிய குடும்பத்தை நசிக்கணும். சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். வெளிமாநிலக்காரனுக்கு லக்கா போயிடும். அதனால் இந்த மின் கட்டணம் தொடர்பாக என்னதான் முடிவெடுத்திருக்கீங்க, எவ்வளோதான் உயர்த்த போறீங்க சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியானது சட்டப்பேரவையிலே கேட்டது. ஆனால் அன்னைக்கு வாயே திறக்கல. ஆனால் இன்னைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. இன்னைக்கு ஊடகங்களை போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மின்சார கட்டணமானது பெருசாக ஒன்றும் உயரலை. இப்போ இரநூறு யூனிட் வச்சுருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் இரநூறு யூனிட்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அஞ்சு ரூபா தான் உயரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூறு யூனிட்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஒரு எட்டு ரூபா உயரப்போகுது. அதுக்கப்புறம் ஒரு நானூறு, இப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு பத்து பதினஞ்சு அப்படி தான் உயருது மாதா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொகையெல்லாம் உங்களுக்கு சின்னதாக தெரியும். ஆனால் அரசுக்கு இந்த மின்கட்டண உயர்வு காரணமாக எட்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்க போகுது. சிறு குறு தொழில் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், கடைகள், வீடுகள் இதன் மூலமாக கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்க போகுது.
இதில் நம்ம தொலைக்காட்சியில் போய் பார்க்கின்ற பொழுது சொல்கிறாங்க, இந்த பாருங்க, நாலு ரூபாய் அறுபது பைசா இருந்ததுங்க நானூறு யூனிட் வரைக்கும் பயன்படுத்துகிறவங்களுக்கு. இப்போது நாலு ரூபாய் அறுபது காசுலேருந்து நாலு ரூபாய் எண்பது காசு தான் உயருது. ஐநூறு யூனிட் வந்து பாருங்களேன், அதுலேருந்து வந்து ஒரு முப்பது காசு தான் உயருது. ஆறுநூறு யூனிட் பாருங்களேன், அதுலேருந்து ஒரு முப்பது காசு தானே உயருது. எட்நூறு யூனிட் பயன்படுத்தினா தான் நாற்பது காசு, ஆயிரம் யூனிட் பயன்படுத்தினா தான் ஐம்பது காசு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு யூனிட்டுக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு ஒழுங்குமுறை மின்சார வாரியமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கமானது ஆண்டுக்கு ஆண்டு நீங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்தினா தான் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து உங்களுக்கு நிதி கிடைக்கும். அப்படி மட்டும் நீங்கள் மின்சார கட்டணத்தை ஆண்டுக்கு ஆண்டு உயர்த்தலைன்னா மத்திய அரசாங்கம் தருகின்ற மானியத்தை பெறவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மக்கள் பாதிப்படையாத அளவுக்கு நாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கும். எங்களுக்கு தெரியுங்க மக்கள் எவ்வளோ சுமப்பாங்க எவ்வளோ சுமக்க மாட்டாங்க தெரியுங்க. அதனால் குறைந்த அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்திருக்கிறோம். அட ஆண்டுக்கு ஆண்டு வட்டி மட்டும் இருபத்தொம்பதாயிரம் கோடி செலுத்துறங்க மின்சார வாரியத்துக்கு. மின்சார வாரியத்தினுடைய கடனானது ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடிக்கு மேலே போயாச்சுங்க. இனி தாங்க முடியுமா அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய ஒழுங்குமுறை மின்சார வாரியமானது சொல்லுது. ஆனால் மத்திய அரசாங்கமானது ஆண்டுக்கு ஆண்டு மின்சார கட்டணத்தை உயர்த்த சொல்லிச்சா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா அண்ணாமலை கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக சொல்லியிருந்தார். பாருங்க, இப்போ தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கட்டணத்தை உயர்த்தும், அப்படியே தூக்கி போய் மத்திய அரசாங்க தலையில போட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு தான் அண்ணாமலை சொன்னார், எந்த ஒரு கட்டண உயர்வாக இருந்தாலும் சரி மத்திய அரசாங்கமானது அரசாணை வெளியிட்டிருக்குதா, ஆர்டர் போட்டிருக்குதா, சட்டம் பாஸ் பண்ணியிருக்குதா, அதெல்லாம் காட்டுங்க. எந்த ஒரு தவறாக இருந்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு பழி போட்டுப்புட்டு நீங்கள் தப்பிச்சுக்க பார்க்குறீங்க. ஏதாவது ஒரு அனுமதி கேட்பாங்க, அந்த அனுமதியை நாம் பரிசீலித்துட்டு தான் கொடுப்போம். மத்திய அரசாங்கம் உடனடியாக மத்திய அரசாங்கம் வஞ்சித்து விட்டது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குவாங்க. அதனால் மத்திய அரசாங்கமானது கேட்ட உடனே வந்து திமுக அரசாங்கத்துக்கு அனுமதி கொடுத்து விடுகிறது. இதற்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் சொன்னார், பழி போடும் அரசியல அழகாக வந்து திமுக செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எதற்காக சொல்லியிருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா, கலைஞருடைய பெயரில் ஒரு நூறுரூபா நாணயத்தை நாங்கள் விட போகிறோம், அதில் கலைஞருடைய படம் இருக்க வேண்டும், அதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுடைய நாணயம் வெளியீடுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. அது மத்திய அரசாங்கம் கொடுத்துருச்சு. ஆனால் கொடுத்தது கூட இவங்க மறைச்சிடுவாங்கப்பா, அப்பா துரோகம் பண்ணிடுச்சு, தமிழக உரிமையை பறிக்குது அப்படின்னு வந்து இவங்கெல்லாம் பேசுவாங்க. ஆனால் அனுமதி கொடுத்துட்டோம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ மின்சார கட்டணத்தை உயர்த்தி போட்டு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்குதுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தமிழ்நாடு மின்சார வாரியத்தை சீர்படுத்துங்க, மின்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி கொடுங்க. ஆனால் எல்லாம் பழைய கேபிளாக இருக்குது, அங்கங்கே மின்சாரமானது வீணாக போகுது. இரண்டாவது, மின்சார பயன்பாட்டை ஒரு முறைப்படுத்துங்க. எவ்வளோ பேர் என்ன பயன்படுத்துகிறான்னு தெரியல. அதனால் மின்சார வாரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்திலிருந்து மீட்பதற்கு அதை சீர்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் சரி, வருஷா வருஷம் நீங்கள் மின் கட்டணத்தை உயர்த்தினாதான் உங்களுக்கு நிதி கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மின்சார வாரியத்தை வந்து சீர்படுத்த வேண்டும் என்றால் நாம் கட்டண உயர்வு தான் சரியாக இருக்கும். இழப்பீடு என்பது பணத்தால் மட்டுமே நிகழ்வது போல நினச்சிக்கிட்டு தமிழக அரசாங்கமானது ஆண்டுக்கு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணத்தை உயர்த்தி கொண்டே இருக்குது. நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட முப்பத்தோராயிரத்தி ஐநூறு கோடி அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தினீங்க. உயர்த்தினீங்களா இல்லையா? அப்படி உயர்த்துகின்ற பொழுது அந்த மின்சார கட்டணமானது மின்சார வாரியத்தை நஷ்டத்திலிருந்து லாபத்தில் அல்லவா கொண்டு போயிருக்கணும். ஏன் தொடர்ந்து ஆண்டுக்காண்டு மின்சார வாரியமானது நஷ்டத்திலே போகுது? என்ன காரணம்? யாராவது எங்கேயாவது கணக்கிட்டீங்களா? மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழல்களை தடுக்காம நீங்க வருஷா வருஷம் மின் கட்டணத்தை உயர்த்திக்கிட்டே இருக்கிறீங்க. பாருங்க, மின் கட்டணத்தை உயர்த்தினா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மின்சார வாரியமானது சீர்பட்டு விடாது, அதில் இருக்கின்ற ஊழலை முதல்ல ஒழிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்துவிட்ட பிறகு தமிழக அரசாங்கமானது இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருப்பதனால தமிழ்நாடு மக்கள் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அரசாங்கத்துக்கு வெற்றியை தந்தாங்க இல்லையா? அந்த வெற்றிக்கு இன்னைக்கு தமிழக அரசாங்கமானது முதுகுல ஓங்கி குத்தி இருக்கிறது. அதனால தயவு செய்து இந்த மின்சார கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெறுங்க அப்படின்னு வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. அதே தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். நிர்வாக திறனின்மை, நிர்வாக திறனின்மை இல்லாத காரணத்தினால மின்சார வாரியமானது ஒட்டுமொத்தமாக வந்து லாஸ்ல போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இன்னைக்கு ஏழை எளியோரையும் சரி, கடை வச்சு நடத்தணும் சரி, சிறு குறு தொழில் நடத்தணும் சரி, ஒட்டுமொத்தமாக மின்சார கட்டணத்தை உயர்த்தி சாகடிக்கிறீங்க அப்படின்ற போர்வையில் எப்போதும் திராவிட மாடல் ஆட்சியானது சொன்னதையும் செய்யும், சொல்லாததையும் செய்யும், எதிர்பார்க்காததையும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தேர்தல் வாக்குறுதியாக மாதா மாதம் மின் கட்டணம் எவ்வளோ வருது எவ்வளோ போகுதுன்னு சொல்லிவிட்டு மின் அளவீடு எடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு மாதா மாதம் மின் அளவீடுன்னு சொன்னீங்க. எங்கேயாவது எடுத்தீங்களா? ஏன் எடுக்கல? நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா இல்லையா? ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் முடிய போதா இல்லையா? மாதா மாதம் நீங்கள் மின் கட்டணத்தை வந்து கணக்கெடுக்கணுமா இல்லையா? அப்படி கணக்கெடுத்தா மக்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அவங்கெல்லாம் ஏமாற்றி போட்டு இப்போ வருஷத்துக்கு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மின் கட்டணத்தை உயர்த்திக்கிட்டே இருக்கிறீங்க. நிர்வாக திறனின்மை. அதனால மின்சார கட்டணத்தை தயவு செய்து திரும்ப பெறுங்க. இந்த நாடாளுமன்றம் விக்கிரவாண்டி இந்த இடைத்தேர்தல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டாங்க மக்கள். இனிமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே தேர்தல், அதற்குள்ளாக மறந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மின்சார கட்டணத்தை உயர்த்தாதீங்க, திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முதல்ல மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய ஊழலையும் நிர்வாக சீர்கேட்டையும் மாதா மாதம் மின் கட்டணம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா, மின் அளவீடு, அதையும் எடுங்க, மக்கள் உங்களை கொண்டாடுவாங்க அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். இப்போ மின்சார கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் உயர்த்திட்டாங்க. ஆனால் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக நிலை கட்டணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக உயர்த்திட்டீங்க. அதோட இப்போ வருடா வருடம் மின் கட்டணத்தையும் உயர்த்திக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் பிற மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாநிலத்தை இருப்பதை விட சிறு குறு கோயில் திரு சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணமானது குறைவாக இருக்குது. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவான், உற்பத்தியை வெளி மாநிலத்துக்கு கொண்டு போயிடுவான். அப்புறம் நம்ம நாட்டில் தொழில்துறை என்ன ஆகும்? அதே மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மின்சார கட்டணத்தில் எவ்வளோ விலக்களிக்கிறீங்க, எத்தனை ஆண்டுக்கு விலக்களிக்கிறீங்க? அது என்ன அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழன் தொழில் தொடங்கி இருக்கிறான் சிறு குறு தொழில் நிறுவனங்கள், அதுக்கு மட்டும் மின்சார கட்டணம் ஏற்றிக்கிட்டே இருக்கிறீங்களே, எப்படி நாங்கள் வாழ்வாதாரம் பண்ணுறது? அதுலேயும் கடையில் இருக்கிறவங்கெல்லாம் சின்ன சின்ன போட்டி கடை வச்சுருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் ஆறுநூறுபா இப்போ கட்டிக்கிட்டு இருந்தவங்க இந்த ஆட்சி வந்த பிறகு கூட தான் இந்த ஆட்சி வந்த பிறகு தான் இதெல்லாம் உயர்ந்தது. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு யூனிட் மீது இருபது பைசா முப்பது பைசா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு எங்களுக்கு இப்போ கணக்கிட்டு பார்க்கும்போது நாங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கட்டணுமே, வருகின்ற வரும்படியில் ஆயிரம் ரூபாய் ஓய்ஞ்சுதா இல்லையா அப்படின்னும் எல்லா விலைவாசியும் உயர்ந்து போச்சு. இதில் மின்சார கட்டணத்தையும் உயர்த்தணும்னு வச்சுங்களேன், என்ன ஆகிறது? இப்போது ஆடி மாதம் தொடங்குதான், ஒட்டுமொத்த விவசாய உற்பத்தியும் குறைஞ்சி போச்சு. அதனால் காய்கறி விலையானது விண்ண தொடுது. அதனால்தான் வாங்குகின்ற சக்தியானது குறைஞ்சி போச்சு. என்னதான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அது ஒரு பீன்ஸ் வாங்குவதுக்கு கரெக்டாக ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபாய் பீன்ஸ், அதை வாங்குறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் பத்தாது அப்படின்னு தான் மக்கள் எல்லாம் மக்கள் கொதித்து எழுந்து திமுகவுக்கு தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறாங்க. இப்படி மின்சார கட்டணத்துக்கு எதிராக மக்கள் கொதித்து எழுந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திமுக அரசாங்கம் என்ன சொல்லும் தெரியுமா? இந்த மின்சார கட்டண உயர்வு எங்களால் கிடையாது, மத்திய அரசாங்க மத்திய அரசாங்கத்தினால அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி கண்டனமாக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தாங்க அடிமை ஆட்சி நடத்தினாரு, அவர் தாங்க உதய் மின் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தை இணைச்சி போட்டார். உதய் மின் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருடா வருடம் மின் கட்டணம் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அதனால் இந்த மின் கட்டண உயர்வுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம், அவர் தான் உதய் மின் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை காப்பாற்ற என்பதற்காக இணைச்சி விட்டு விட்டாரு அப்படின்னு வந்து திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருமே பேச போகிறாங்க. நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் பேச போகிறாங்க. இப்போ உதய் மின் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இந்தியா முழுவதும் எந்த மாநிலம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்குது?
தமிழ்நாடு மாதிரி எத்தனை மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஆண்டு மின்சார கட்டணத்தை உயர்த்தி கொண்டு இருக்குது. இல்லை இப்போ ஒரு லிஸ்ட்டே வந்து படிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழக அரசாங்கத்தின் சார்பில் எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ மின் கட்டணம் இருக்கிறது ஒரு யூனிட்டுக்கு, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மின் கட்டணமானது குறைவாக இருக்கிறது அப்படின்னு ஒப்பிட்டு பேச போகிறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சி உலகத்துக்கே வழிகாட்டுது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலமும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சியை தான் பின்பற்றுது. இப்படி எல்லாவற்றுக்கும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சி எதற்கையா இந்த மின் கட்டணத்தை உயர்த்தணும்? தபார் உதய் மின் திட்டமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிற எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, மாநில சுயாட்சி பேசக்கூடிய திமுக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கு ஒருபோதும் செவி சாய்க்காது. எங்க மாநில மக்களுடைய நலன்தான் முக்கியம். கொரோனாவுக்கு பிந்திய காலத்துல இன்னும் பொருளாதாரத்தை எழுந்து வரல, தொழில் நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையல, நான் மின்சார கட்டணத்தை உயர்த்த முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய கட்டளையை ஏற்று மின்சார வாரியத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊழலில் இருந்தோம் நஷ்டத்திலிருந்தும் மீட்க போகிறேன், புதிய வழிமுறையை கண்டால போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதாவது நடைமுறை எடுத்துக்கலாமே. ஆனால் மின்சார கட்டணமோ இல்லை வேற ஏதாவது கட்டணங்களை உயர்த்தணும்னா மத்திய அரசாங்கம் சொல்லுவதை காது கொடுத்து கேட்பாங்களாம். ஆனால் புதிய கல்விக் கொள்கையை கொஞ்சம் நடைமுறைப்படுத்துங்க ஐயா. அதனால் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகளவிலான ஒரு அறிவு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கல்வியாளர்கள் இந்த கல்வியை கொண்டு வந்திருக்காங்க. ஏ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட வந்து காவியே கிடையாது. அரசியல்வாதிகளுடைய தலையீடு இல்லாமல், அரசியல் தலைவர்கள் அந்த கல்வி குழுவில் இல்லாமல் ஒட்டுமொத்த கல்வியும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம், நடைமுறைப்படுத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லும் போது, ஆ அதில் மும்மொழி கொள்கை இருக்குதா? எங்கள் அரசினுடைய கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மாணவர் நலன் சார்ந்த விஷயங்களில் முட்டுக்கட்டை, நீட்டா இந்தியா முழுவதும் ஏற்றுனா கூட நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துவாங்க. அதே மாதிரி இந்தியா முழுவதும் மின்சார மின்சார கட்டணம் உயர்த்தினா நாங்கள் ஏன் உயர்த்தணும் அப்படின்னு யாராவது போராட்டம் நடத்துனாங்களா? எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? முடியாது முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு உதய் மின் திட்டத்தில் மின்சார கட்டணம் மட்டுமே உயர்த்துவதை பற்றி சொல்லலை. அதுவும் இல்லாமல் உதய் மின் திட்டத்தில் இணைந்தா எப்படி தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய கடனானது குறையும், தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய இழப்பீடை எப்படி மத்திய மின்சார வாரியமானது ஏற்றுக்கொள்கிறது, அதன் மூலமாக தமிழகத்துக்கு எவ்வளோ லாபம், தமிழக மின்சார வாரியத்துக்கு லாபம், அதெல்லாம் பேச மாட்டாங்க. கட்டண உயர்வை மட்டுமே பேசுவாங்க. ஆக மொத்தத்தில் மற்ற மாநிலத்தை குறைவாக இருக்குது, நம்ம மாநிலத்தை அதிகமாக இருக்கிறது. அதுவும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு குறைவாக தான் நம்ம உயர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைவாக உயர்த்தினா எட்டாயிரம் கோடி கிடைக்குமா?
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வந்தது. அதை என்ன பண்ணீங்க? இப்போ கூடுதலாக எட்டாயிரம் கோடி வரப்போகுது. இந்த எட்டாயிரம் கோடி ஏற்கனவே ஒரு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி, இது ரெண்டும் சேர்த்துன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி இப்போ மாதம் மாதம் வரப்போகுது. இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்தை ஏன் சீர்படுத்த முடியலை? அப்போது மின்சாரம் என்பது அளவீடு இல்லாமல் பயன்படுத்தப்படுகிறதா? ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது மின்சார அளவீடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கிடலையா? எதற்காக ஆண்டுக்கு ஆண்டு மின்சார கட்டணம் மட்டும் உயருது, ஆனால் மின்சார வாரியம் மட்டும் இழப்பையே சந்தித்து இருக்கிறது? எதற்காக மக்களுடைய வரி பணமானது மின்சார வாரியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானியமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க? அதோட மின்சாரத்துறைக்கென்று ஒரு அமைச்சர் போட்டிருக்காரு. இது வரைக்கும் மின்சாரத்துறை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு லாபத்தில் உயர்த்திருக்கிறாரு? அதுவும் இவ்வளோ கட்டணங்கள் உயர்த்தி இருக்கிறீங்க. மின்சார வாரியத்தை என்ன நவீன முறையாக பயன்படுத்தி இருக்கீங்க, நவீனமயமாக மாற்றி இருக்கிறீங்க? மின் கட்டணம் உயர்ந்த பிறகு மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? இப்படி எல்லா விஷயத்தையும் தமிழக அரசாங்கம் சொல்லணுமா இல்லையா? கட்டணம் மட்டும் உயர்த்தி விட்டு இழப்பீடு ஏற்படுதுப்பா அப்படின்னு சொன்னால் சரியா இருக்குமா? அதுலேயும் தமிழக அரசாங்கமானது ஒரு புதிய விளக்கத்தை சொல்லியிருக்குது. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையமானது கட்டணத்தை உயர்த்திருக்குது, தமிழ்நாடு அரசாங்கம் உயர்த்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது? தமிழ்நாடு ஒழுங்குமுறை மின்சார வாரியமும் தமிழ்நாடு அரசாங்கம் வேற வேறவா? இந்த தமிழ்நாடு ஒழுங்குமுறை ஆணையமானது பல்லு இல்லாத ஆணையம் தானே? தமிழ்நாடு அரசாங்கம் சொன்னால் கேட்க கேட்காதா? என்ன இது? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கட்டணத்தை உயர்த்தினீங்கன்னா அதற்கு மக்களுக்கு என்ன பலன் அளிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். இரண்டாவது, இந்த மழை காலத்தில் கூட மின்வெட்டு ஏற்படுதா இல்லையா? போராட்டங்கள் நடக்குதா இல்லையா? அப்படின்னா இந்த அரசாங்கமானது மின் கட்டணத்தை மட்டும் உயர்த்துவதில் குறியா இருக்கா இல்லையா? மக்களுக்கான பயனை என்ன தந்துச்சு? ரெண்டாவது, புதிய அண்டை மாநிலத்திலிருந்து மின்சாரத்தை கொள்முதல் பண்ணுவதற்கு புதிய கம்பி வட தடங்களை போட்டுட்டாங்களா? புதிய டிரான்ஸ்ஃபார்மர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நிறுவிட்டாங்களா? இல்லை இனி மின்தடையே ஏற்படாதா? இல்லை காற்றாலை மின்சாரமானது எவ்வளோ உற்பத்தி ஆகிறது? வெளி மாநிலத்திலேருந்து எவ்வளோ மின்சாரங்கள் வாங்குறீங்க? எவ்வளோ பைசாவில் வாங்குறீங்க? ஏதாவது வந்து வரி கட்டுகின்ற மக்களுக்கு இந்த விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்களா? இவ்வளோ மாநிலத்திலேருந்து இவ்வளோ பைசாக்கு வாங்குகிறோம், நம்ம நாட்டில் இவ்வளோ மின்சாரம் உற்பத்தி ஆகிறது, காற்றாலை, அனல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணு மின்சாரம் இவ்வளோ உற்பத்தி ஆகிறது. இவ்வளோ உற்பத்தி ஆகியும் நமக்கு மின்சார பற்றாக்குறை இருக்கிறது. அதனால் இவ்வளோ வாங்குகிறோம், வருஷா வருஷம் இவ்வளோ கடனை அடைக்கிறோம், ம மின்சார வாரியத்தினுடைய கடனானது குறைஞ்சிக்கிட்டே வருது, நம்பிக்கை ஊட்டும் அளவுக்கு இருக்குது அப்படின்னு என்னைக்காவது தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்குதா?
அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற போது மின்சார வாரியத்தை கடனில் தள்ளிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. மின்சார வாரியம் மட்டும் கிடையாது, போக்குவரத்து துறையிலேருந்து எல்லாத்தையும் கடனில் தள்ளிட்டாங்க, அஞ்சேகால் லட்சம் கோடி வச்சுட்டு போயிருக்காங்க கடன் அப்படின்னு சொன்னீங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு கடன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்த பிறகு எட்டரை லட்சம் கோடி போயிருக்குதே, எப்படி? இதனால தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நிர்வாக திறனற்ற அரசு அப்படிங்கிறார். மக்கள் தலையில சின்ன சின்ன விஷயங்கள் சுமத்துக்கின்ற பொழுது அவனுக்கு மின்சார கட்டணம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சுமையா இல்லை. குடும்பத்தை நடத்துவதற்கு அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், எண்ணெய் வாங்கணும், தண்ணி வாங்கணும், அதை மசாலா வாங்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், துணி வாங்கணும், இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. ஸோ வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணம் தானே, யூனிட்டுக்கு இருபது பைசா தானே அப்படின்னு சிம்பிளாக இல்லை. அவனுக்கு அது மட்டுமா தேவை இருக்குது? ஏகப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வேண்டியதாக இருக்குது, ஏகப்பட்டவைகளுக்கு செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்படி ஏகப்பட்டவைகளுக்கு செலவு செய்கின்ற போது மின்சாரத்துக்கும் கூடுதலாக செலவு செஞ்சால் எப்படி பிழைப்பான்? இதெல்லாம் யோசிக்கணுமா இல்லையா? அதனால ஒரு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்னவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துன்பத்தை அனுபவிக்கிறாங்க, அந்த துன்பத்தை நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கமானது யோசிக்கணும். ஒரு பக்கம் மின்சார கட்டணத்தை உயர்த்தினா கூட இன்னும் சில கட்டணங்களை குறைச்சி பாருங்க, அதில் வந்து நம்ம லாபம் பெறுகின்றோம். அப்படி லாபம் பெறுகின்ற பொழுது நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி அந்த லாபத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம், உங்களுக்கு சமமாக தான் இருக்கும் செலவு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பால் கட்டணத்தை உயர்த்தலையா, இல்லை வீட்டு வரியை உயர்த்தலையா, இல்லை பத்திர பதிவு கட்டணத்தை உயர்த்தலையா, இப்படி புதிய மின் க அதாவது புதிய மின் இணைப்பு வாங்கினீங்கன்னா அதுக்கும் மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. இப்படி எல்லா விதமான விலை உயர்வையும் அறிவிச்சிட்டு மீண்டும் ஆண்டுக்கு ஆண்டு நாங்கள் மின்சார கட்டணத்தையும் உயர்த்துவோம் அப்படின்னு சொன்னால் மக்கள் என்னப்பா ஏமாளிகளாப்பா? சரி நண்பர்களே, சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிட்டீங்க. ஆனால் இந்த அரசின் மீது நம்பிக்கை வச்சு இன்னைக்கும் விலையை குறைப்பாங்க அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருக்கின்ற மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக இந்த ஆண்டு இல்லைங்க, நாங்கள் மின்சார கட்டணத்தை இந்த ஆண்டு நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கின்றோம். நம்ம அன்புமணி ராமதாசும் எடப்பாடி பழனிசாமியும் வந்து இந்த மின்சார வாரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் இருக்குது, அந்த ஊழல்களை ஒட்டுமொத்தமாக ஒழிக்கிறோம். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரிகளும் நிர்வாக திறனற்று இருக்கிறாங்க. அந்த நிர்வாக திறனற்று இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரிகளை நாங்கள் மாற்றிட்டு திறன் உள்ளவர்களாக போடுறோம். அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்காணிப்பார். இந்த இழப்பீடாக இருந்தாலும் சரி, இந்த நிர்வாக சீர்கேடாக இருந்தாலும் சரி, ஆறு மாதத்தில் சரி பண்ணி காட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குமா? இல்லை ஏற்றுந்து ஏற்றுந்தாங்க, ரொம்ப கம்மியாக தாங்க ஏற்றிருக்கோம். இனி அடுத்த ஆண்டு பார்க்கலாங்க, ஏற்றாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தை நடத்துவோங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்களா என்னன்னு தெரியாதுங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, இந்த மின்சார கட்டணத்தை மக்கள் மனதிலிருந்து மறக்கடிப்பதற்காக ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பி விடுவாங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, கள்ளக்குறிச்சியினுடைய விசசாராய மரணம், இது இரண்டையும் திசை திருப்புவதற்காக கலைஞரை வந்து பார்த்தீங்கன்னா சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த சாட்டை துரைமுருகனை தூக்கி உள்ளே போட்டாங்க தெரியுமா?
இப்போது தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சட்டம் போட்டிருக்குது. காவல்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைத்திருக்குது. என்ன பரிந்துரைத்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இனிமே யாரும் அந்த சண்டாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய ஒரு சாதி பிரிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யாராவது பயன்படுத்திங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், அவங்க எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணுவாங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் சண்டாளர்கள் என்ற சமூகம் இருக்கிறதா அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது ஒரு சில இடத்துல நமக்கு விடை கிடைத்தது. பட்டியல் இனத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தாறு சாதிகளே ஒன்று இருக்குது. அதில் சண்டாளர் என்ற ஒரு சாதியும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் சண்டாளர்கள் யார், எந்த சமூகம் அப்படின்னு உங்களுக்கு குழப்பமா இருக்குல்ல, அதையும் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். சண்டாளர்கள் என்கின்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, பிராமண வகுப்பை சார்ந்தவர்களும் பிராமண வகுப்பை சாராதவர்களும் இருவரும் திருமணம் செய்து கொண்டு அவங்களுக்கு பிறக்குது இல்லையா குழந்தை, அந்த குழந்தைக்கு சாதி வந்து சண்டாளர்களாம். இப்படி எங்கேயாவது ஒரு சாதி இருக்குதா? பிராமண வகுப்பிலிருந்து மற்ற வகுப்பிலிருந்து ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்றால் பெற்றோருனுடைய யாராவது ஒருத்தருடைய சாதியை தான் போடுறாங்களே கண்டி ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டாளர் என்ற சாதியை போடுறதே கிடையாது. யாராவது போட்டிருக்காங்க? இல்லை பட்டியலினமும் சரி, இல்லை இடைநிலை சாதிகளும் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்படி ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கூட பெற்றோருடைய யாராவது ஒருத்தருடைய சாதியை தான் போடுறாங்க. என் ஜாதியை சொல்லி போடுறேன், நான் கவுண்டரு, ஏதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் பண்ணேன்னா தாழ்த்தப்பட்டருடைய சாதியோ இல்லை கவுண்டர் இருக்கக்கூடிய என் சாதியை தான் போடுவேன். ஆனால் அதே மாதிரி பிராமணர்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சமூகத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா மேக்சிமம் அந்த குழந்தை வந்து பிராமண சமூகத்தில் தான் இருக்கும், சண்டாளர் என்ற சமூகத்தில் இருக்காது. ஆனால் இன்னைக்கு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சண்டாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த சாதியும் இந்த சமூகமும் தமிழகத்தில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இருந்தாலும் தயவு செய்து இனிமே எங்கேயும் சரி பொது வழியில் அந்த வார்த்தையை பயன்படுத்தி விடாதீங்க. அப்படி பயன்படுத்தினீங்கன்னு வச்சுங்களேன், தமிழக அரசாங்கம் வந்து பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுடும். அதுக்கப்புறம் admk ஆட்சி வந்தாவோ இல்லை bjp ஆட்சி வந்தாவோ தமிழகம் முழுவதும் மக்களுடைய கருத்தை கேட்டுட்டு இந்த சண்டாளர் வார்த்தையானது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கலாமா இல்லை நீக்கி விடலாமா, இல்லை சண்டாளர் என்ற வார்த்தையானது மனதை வந்து புண்படுத்துகிற மாதிரி இருக்குதா, ஒரு சமூகத்தை குறிக்கிற மாதிரி இருக்குதா, இது இருக்கலாமா இருக்கக்கூடாதா? சாதியினுடைய பெயரானது மாற்றப்பட்டு கொண்டே வருது. உச்சநீதிமன்றத்தில் கூட நேற்று ஒரு மனு வந்தது. என்ன மனு தெரியுமா? இந்த தேவர் சமூகத்தில் வந்து கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று பேரையும் சேர்த்துருக்காங்க. இந்த மூன்று பேரையும் சேர்த்திருக்கின்ற போது தனித்தனி சாதியாக குறிப்பிடாமல் தேவர் என்றே குறிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசாங்கத்திடத்தில் வந்து கருத்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி சாதியினுடைய பெயரை அழைப்பதற்கு மாற்றப்பட்டு கொண்டே வருது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய நாடார்கள் வந்து ஒரு காலத்தில் ரெண்டு விதமான சாதி பெயரால் அழைக்கப்பட்டாங்க. இன்றைக்கி ஒரே பெயர் நாடார். இப்படி மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சண்டாளர் என்ற சமூக பெயரை மாற்றணுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது அடுத்த ஆட்சி வந்து பரிசீலிக்குமா அப்படின்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் அது வரைக்கும் அந்த வார்த்தையை தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. அந்த சமூகம் என்ன சமூகம் என்று நம்ம சொல்லிட்டோம். இந்த மின்சார கட்டண உயர்விலே வந்து இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.